தமிழ் மொழியிலிருந்து தமிழ் பாடத்திலிருந்து நூறு கேள்விகள் வேற நூறு கேள்விகள் வெளியிருந்து வருது வேறு வேறு பாடத்திலிருந்து இருநூறு கேள்விகள்ல கேட்கப்பட்டிருக்கக்கூடிய பல கேள்விகள் வந்து சிலபஸ்லயே இல்ல உதாரணத்திற்கு நான் ஒரு சாம்பிள் உங்களுக்கு காட்டுறேன் மீடியால இருக்கிறவங்க அதை ஜூம் பண்ணிக்கலாம் நீங்க ஒரு சாம்பிள் ஒன்று காட்டுறேன் ஒலி மரபை கண்டறிக அப்படின்னு ஒரு கேள்வி கேள்வி நம்பர் ஐந்து சும்மா நீங்க ஜூம் பண்ணி பாருங்க யாராச்சும் இதுக்கு பதில் சொல்லுவாங்களா நீங்களே பாருங்க அடுத்தது வேலை பிசகு என்கின்ற மரபு தொடரின் பொருள் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இதையும் கொஞ்சம் அப்படியே ஜூம் பண்ணி பாருங்க அடுத்தது ஒரு பொருத்தம் நாலு கொடுத்துருக்காங்க நான் சும்மா இருக்கிற சில சாம்பிள் கேள்விகள் இதை மட்டும் காட்டுறேன் இது எதுவுமே சிலபஸ்ல இல்லை இதெல்லாம் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு வேறு வேறு காலகட்டத்தில் இருந்த தமிழ் சொட்டொடரில் வந்திருக்கக்கூடிய சில வார்த்தைகள் அவங்களுடைய பிரிஸ்கிரைப்டு சிலபஸ்ல நெகட்டிவ் மார்க்கிங் இல்லாதனால எல்லோரும் வந்து ஏதோ ஒன்று அடிப்பாங்க ஒரு சிலபஸ்ல இருந்து கேள்விகள் வரும்பொழுது தான் அந்த மாணவனுடைய திறமையை நீங்க பதிசோதித்து பார்க்க முடியும் ஒரு டென் பர்சன்ட் அவுட் ஆஃப் சிலபஸ் வச்சுக்கலாம் அது கிரிட்டிக்கல் திங்கிங்கா சிலபஸ்லேயே இல்லாம தன்னிச்சையாக கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க முதல் கம்ப்ளைண்ட் எங்களுக்கு இரண்டாவது சில சென்டர்ல குரூப் நான்கு தேர்வுகள் முடித்த பிறகு அதை பாதுகாக்கப்பட்ட விதம் சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது சீல் பிரிச்சிருக்கிறாங்க அந்த பாக்ஸ் வந்து முழுவதுமாக சீல் பண்ணல ஹாஃப் தான் சீல் ஆயிருக்கு அப்படி இருக்கும் பொழுது அந்த இன்டெகிரிட்டி ஆஃப் ஆன்சர் ஷீட்ஸை முறையாக கொண்டு போய் விவாதிச்சிருக்காங்களான் ஏன்னா லட்சக்கணக்கான மாணவ செல்வங்கள் எழுதக்கூடிய குரூப் நான்கு ஒன்று தேர்வுகள் முறையாக இல்லை தேர்வு நடந்து முடிந்த பின்பு அதை பாதுகாக்கப்பட வேண்டிய விதம் விதமும் முறையாக இல்லை என்பது எங்களுடைய குற்றச்சாட்டு இது இவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரு தேர்வு கடினமா இருக்கலாங்கண்ணா அது வேற ஆனா தேர்வு இருந்து வரணும் அதனால் இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கிறாங்க அதுக்கு இதுக்கு பதில் சொல்கிறத விட்டுட்டு நீ மத்திய அரசு நடத்தக்கூடிய தேர்வுகளை பார் அப்படின்னு திமுக சில பேர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க ஸோ மத்திய அரசு நடத்தக்கூடிய தேர்வுகளை எது சிலபஸ்க்கு வெளியே வந்திருக்குன்னு சொல்லுங்கண்ணா நானே அவங்க சார்பாக நானே போராடுறேன் அது வேற ஆனால் குரூப் நான்குங்கிறது ஒரே ஆண்டில் அதிகப்படியான தமிழகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகள் அரசு பணிக்கு செல்ல வேண்டும்னா குரூப் நான்கு தான் அதிகப்படியான அரசு பணியிடங்களை கொடுக்கும் இந்த ஆண்டு நடத்தப்பட்ட தேர்வு சரியில்லை என்பது என்னுடைய குற்றச்சாட்டு மாணவ செல்வங்கள் எல்லாம் சொன்ன பிறகு அதை அனலைஸ் பண்ணிட்டு நான் உங்க முன்பு குற்றச்சாட்டாக பத்திரிகை நண்பர்கள் முன்பு நாங்கள் அண்ணா எங்களை பொறுத்தவரை நம்முடைய மாண்புமிகு துறை ஜனாதிபதியாக ஒரு நல்லவர் வந்தால் மகிழ்ச்சி இன்னைக்கு ஜெயதீப் தன்கர் அவர்கள் மிக சிறப்பான ஒரு மனிதர் வெஸ்ட் பெங்கால்ல கவர்னராக இருந்திருக்கிறாங்க இன்னைக்கு அவருடைய உடம்பு சரியில்லாத காரணத்தினால வெளியே வந்திருக்கிறாங்க உங்களுக்கே தெரியும் இன்னைக்கு நிறைய எதிர்கட்சி நண்பர்கள் பொருளையே கிளப்புறாங்க மார்ச் மாதம் எட்டு ஒன்பது பத்து பதினொன்று எய்ம்ஸ்ல கார்டியாக் டிபார்ட்மெண்ட்ல அட்மிட் ஆயிருந்தார் இன்னைக்கு அவங்க வந்து பனிச்சுமை அதிகமாக இருக்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வெளியே வந்திருக்கிறாங்க அதனால் யாரு தேர்வு செய்யப்பட்டாலும் நல்லவர்கள் எங்களுக்கு மகிழ்ச்சி அதுவும் குறிப்பாக நம்முடைய தமிழ்நாடு என நான் ஒரு கட்சி நான் ஆளுங்கட்சியினுடைய ஒரு தொண்டனாக இருக்கும் பொழுது நான் சில விஷயத்தை ஓபனா பேச தப்பா போயிருங்கன்னா அதிலும் குறிப்பாக ஒரு தமிழர் வந்தா எங்களுக்கு சந்தோஷம் ஆனால் இந்தியாவில் யார் நல்லவர்கள் வந்தாலும் எங்களுக்கு சந்தோஷம் தான் ரொம்ப தவறுங்கன்னா அந்த வீடியோவை நான் பார்த்தேன் கோவில் மூடப்பட்ட பிறகு கருவறை மூடப்பட்ட பிறகு சாமிக்கெல்லாம் என்னென்ன கடைசி நேரத்தில் நாம செய்வோம் அதெல்லாம் செய்து முடிக்கப்பட்ட பிறகு கோவிலை வந்து வற்புறுத்தி துறக்க வச்சு அங்கே வெளியே நிற்கக்கூடிய அந்த பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலுக்கு வெளியே இருக்கக்கூடிய ஊர் மக்கள் கடைக்காரங்க கடையை பூட்டிட்டு இருக்கிறாங்க அவங்களும் அதை வீடியோ எடுத்து அனுப்புகிறாங்க அப்படி சண்டை போட்டு கோவிலை திறந்து கடவுள்கிட்ட போய் அப்படி என்ன பிரார்த்தனை வைக்க போறாங்க அந்த பிரார்த்தனையை வச்சா கடவுள் ஏற்றுக்க போறாங்களா அப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரை அறநிலைத்துறையினுடைய கையில் இன்ஃபுளுயன்ஸ் இருந்தால் மூடப்பட்ட கோவிலும் திறந்து ஒன்பதரை மணி பத்து மணிக்கு சாமியை பார்க்கலாம் ஆனால் உங்களை போன்று என்னுடைய போன்ற சாதாரண மனிதர்கள் கியூல நின்று மணிக்கணக்காக காத்து ஒருவேளை இறந்து போயிட்டோம்னா சேகர்பாபு சொல்லுவாரு அவன் திருப்பதியில் பதினெட்டு மணி நேரம் நிற்கிறேன் இங்க நாலு மணி நேரம் தான் நிற்கிறாங்க நான் சொல்லுவது திருச்செந்தூர் பழனி போன்ற கோவில்ல பக்தாதிகள் அந்த கியூவில் நின்று இறந்து போனவங்க அதனால் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அந்த அறநிலைத்துறை சம்பந்தமாக யாரெல்லாம் இல்லை இன்வால்வ் ஆயிருக்கிறாங்களோ நடவடிக்கை எடுக்கணும் யார் சாமியை தரிசனம் செய்த அந்த நபர் யார் வற்புறுத்தி திறக்க வச்சாங்களோ அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படி எடுக்கவில்லை என்றால் ஒரு சாதாரண மனிதருக்கு கோவிலின் மீது எப்படி மதிப்பு மரியாதை வருங்க பாஜக நிலைப்பாடு பல ஆண்டு காலமாக நம்முடைய அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை தயாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க ஹெச் ராஜா அண்ண பல இடத்துல இதை பத்தி பேசியிருக்கிறாங்கன்னா குறிப்பாக கோவில் நிலத்தில் இருக்கக்கூடிய சொத்தை எல்லாம் முதல்ல மீட்கணும் தான் எங்களுடைய நோக்கமே எத்தனையோ சொத்துக்கள் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மேக்கர் நான் பல இடத்துல பேசுறேங்கன்னா ஒரு லட்சம் மேக்கர் இன்னைக்கு உங்க அஞ்சேகர் லட்சம் ஏக்கர் தான் காட்டுறாங்க அதுலயே ஒரு லட்சம் மேக்கர் காணாம போயிருச்சு அது கோவிலுடைய சொத்து இரண்டாவது கோவில்ல ஆல்ரெடி இருக்கிறவங்க அதை வந்து ரெகுலரைஸ் பண்றதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குங்க அது நிலம் கோவில் நிலமாக இருக்கட்டும் அவங்களை ரெகுலரைஸ் பண்றதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு அதுக்கு பல இடத்துல நம்ம மாதம் மாதம் கட்டணம் வாங்குறோம் அவங்ககிட்ட வருடம் வருடம் நாம அவங்ககிட்ட ஒரு நிலுவைத் தொகையை வாங்கிக்கிறோம் பல இடத்துல இது இருக்குது இன்னைக்கு தமிழகத்தில் நாம் எல்லோரும் இணைந்து அரசியல் கட்சிகள் தலைவர்கள் எல்லாம் இணைஞ்சு இதற்கான ஒரு சொல்யூஷன் ஏற்படுத்தும் இன்னைக்கு அனைத்தந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க ஒரு பிரச்சனையை வச்சுருக்கிறாங்க அதை நான் அதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பலிங்கன்னா அவங்க கட்சியினுடைய கொள்கை நிலைப்பாடு மக்கள் முன்னாடி வைக்கிறாங்க நான் தனியாக ஒரு கட்சி கூட்டணியில் இருந்தாலும் நான் சொன்ன தவறாக போயிருங்கன்னா என்னை பொறுத்தவரை அந்த ஒரு லட்சம் மேக்கர் ஆல்ரெடி எத்தனையோ ஜாம்பவான்கள் என்க்ரோச் பண்ணி வச்சிருக்கிறாங்க அதில் வாடகையே வரல முதல் அதை பிடுங்குவோம் ஆல்ரெடி இருக்கக்கூடிய நிலத்தில் இருக்கிறவங்க ஒரு ரூபா ரெண்டு ரூபா வாடகை கொடுக்குறாங்க அதை முதல்ல வாங்குவோம் தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகள் வாடகை ஏற்றப்படாம பல நம்மளா இருக்கு அதை வாங்குவோம் இதையெல்லாம் முதல்ல செய்ய வேண்டும் இதை பற்றி அதிகாரப்பூர்வமா எங்களுடைய மாநில தலைவர் அவர்களும் ஹெச் ராஜா எல்லா வருஷமும் அவர்தான் மக்களை சந்திச்சு எங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை முன்னாடி மக்கள் முன்னாடி வைக்கிறாங்க அவர்கள் ஸ்பெசிபிக்கா கருத்து சொன்னா சிறப்பா இருக்கும் பட் என்னுடைய கருத்து இருக்கக்கூடிய சொத்துக்களை முறையாக நிர்வாகம் செய்வதற்கு நாம் ஒரு படி எடுத்து வைக்க வேண்டும் என்று சொல்கிறேன் மக்கள் மனசுல என்ன இருக்கு சர்வே பார்க்கலாம் அவர் சர்வே முடிவு வந்துருச்சானே எதுக்குன்னே சர்வே பண்றாங்க ஒரு இருபது சீட்டு ஜெயிக்கிற கட்சி எதுக்கு சர்வே பண்ண போறாங்க மக்கள் மனசுல கோபம் இருக்கு மக்கள் மனசுல திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு இருக்கு இதற்கு முன்பு திராவிட முன்னேற்றக் கழகம் சந்தித்த படுதோல்வி நமக்கு தெரியும் ஒரே ஒருத்தர் ஜெயிச்சாங்க யார் ஜெயிச்சாங்கன்னு நமக்கு தெரியும் இரண்டு பேர் ஜெயிச்சாங்க அந்த இரண்டு பேர் யாருன்னு நமக்கு தெரியும் அது போன்ற மோசமான தோல்வியை திராவிட முன்னேற்ற கழகம் இதற்கு முன்பு பார்த்துருக்கிறாங்க அதை நோக்கி தான் தேர்தல் களம் போகுதோ தவிர மக்கள் மனசில் என்ன இருக்குன்னா முதலமைச்சர் அவர்கள் வெளியே வந்து ஒரு கிராமத்தில் ரெண்டு இரவு தங்கி கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட பேசினாவே அவருக்கு தெரியும் இந்த நேரத்தில் முதலமைச்சரை பற்றி நான் காட்டமாக பேச விரும்பல மனம் ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க வேகமும் குணமடைந்து வரணும் அதனால் என்னதான் அவங்க சர்வே எடுத்தாலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தோல்வி உறுதி

கடுமையா பணி செய்ய வேண்டும் என்று நினைத்து களத்துக்கு வந்தா அவருடைய கையில் இருக்க வெற்றி தோல்வி எல்லாம் எந்த அரசியல் கட்சியும் அவருடைய உழைப்பை பொறுத்து தான் மக்கள் வாக்களிக்க போறாங்க ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் அகற்றப்பட வேண்டும் அதே நேரத்தில் நான் இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறேன் எங்களுடைய கூட்டணி ஜெயிக்க வேண்டும் என்று நாங்கள் உறுதியாக சொல்லுகின்றோம் நம்புகின்றோம் மற்றபடி ஒரு ஒரு கட்சியும் நாங்கள் யாரும் தரம் தாழ்ந்து அவங்க போயிடக்கூடாதுன்னு நான் சொல்லலீங்கன்னா கடுமையா உழைக்கட்டும் மக்கள் மன்றத்துல மக்களுக்கு என்ன செய்வோம் அப்படிங்கிற வாக்குறுதியை வைக்கட்டும்

நீங்க சொல்வது இன்னும் அதிர்ச்சிலிப்பதாக இருக்குது அப்படின்னு நான் ஒரு பக்கம் செய்தியை பதிவு பண்ணிருக்கேன் அப்ப நீங்க சொல்றத பாட்டா அது இன்னும் அதிர்ச்சி அளிப்பதா தான் இருக்கு அரசு ஒரு பக்கம் திராவிட மாடல் அரசு முன்னேறிய மாநிலம் இந்தியாவினுடைய இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலம் சொல்லக்கூடிய அரசு தமிழகத்துல இது போன்ற அவல நிலையை தடுப்பதற்கு என்ன முயற்சி எடுக்கிறாங்கன்னு சொல்லணும் இதை பத்தியே பேச மாட்டாங்க ஆனா இதை தவிர எல்லாம் பேசுவான் இதை விட பெரிய பொறுப்பு என்ன நிம்மதியா இருக்கும் தொண்டரா இருக்கிறோம் கட்சி வேலையை கட்சி புதிய தலைவர் வரணும் அவர்கள் முடிவு செய்வார்கள் இன்னைக்கு எல்லா இருந்த பொழுதும் செய்த பணி அப்படியே தான் செய்யறாங்கண்ணா உங்களோட பத்திரிகை மட்டுமே தலைவர் இருக்காங்க அவங்க பேசட்டும் அப்படிங்கறக்காக அதிகமா பத்திரிகை நண்பர்களை சந்திப்பது இல்லை தலைவர் அந்த கருத்து வைக்கட்டும் அப்படின்னு மற்றபடி நான் செய்யக்கூடிய பணியில ஒரு சதவீதம் கூட எங்கேயும் இல்லைங்கண்ணா கட்சி எப்பொழுது முடிவு பண்ணுது அவங்க கொடுக்க

பட் என்னுடைய கருத்து நான் தொடர்ந்து உங்கள்கிட்ட வச்சுட்டே இருக்கிற கட்சியினுடைய தொண்டர் தலைவர்கள் சொன்ன கருத்து அதனால பொறுத்துருங்க சரியான நேரத்தில் எல்லாம் பேசுவாங்க ஆனா கூட்டணி முழுமையான வடிவம் பெறணுங்கண்ணா எல்லா கூட்டணிகளுமே வடிவம் பெறணும் இன்னும் புதிய கட்சிகள் வரணும் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து கூட்டணி கட்சிகள் வெளியே போகணும் இதெல்லாம் நடக்குங்கண்ணா இப்பதான் ஆரம்பம் இன்னும் ஒன்பது மாசம் இருக்கு இன்னைக்கே எல்லா கூட்டணியும் முழுமையாக வடிவம் பெறும் நாம் எதிர்பார்க்க கூடாதுங்கண்ணா நிச்சயமாக அந்த காலமும் சூழம் என்ன தேர்தலுக்கான சூடே ஆரம்பிக்கலீங்கண்ணா அது வரும் பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு முழுமையான வடிவத்தில் இருக்கும் என்பது என்னுடைய தீர்க்கமான ஒரு நம்பிக்கைங்கண்ணா ஆனா தனிநபர் வருமானம் சரிங்கண்ணா திராவிட மாடல் ஆட்சி வர்றக்கு முன்னாடி தமிழகம் எங்கிருந்துண்ணா கர்ம வீரர் காமராஜர் ஐயா காலத்துல தமிழகம் இருந்துச்சு இதெல்லாம் பேசவே மாட்டாங்க அவங்க கர்மவீரர் காமராஜர் ஐயா தன்னுடைய ஆட்சியை முடிச்சிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்குல இருந்து அறுபத்தி மூன்று ஆட்சியை முடிக்கும் போது தமிழகம் முன்னாடி தான் இருந்துச்சு தமிழகம் நீர்ப்பாசனத்தில் இந்தியாவிலேயே முதன்மையாக தான் இருந்துச்சு அப்போ எல்லாம் முன்னாடி தான் இருந்தோம் ஏன் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா புரட்சி தலைவர் ஆட்சி காலத்தில் தமிழகம் எங்கே இருந்து முன்னாடி தான் இருந்துச்சு இவங்க எப்படி வாயிலே வட சொல்றாங்கன்னா திமுக என்கின்ற கட்சி தோன்றிய பிறகுதான் நீங்கள் நானும் சட்டை போட்டுட்டு நாகரிகமா இருக்கிற மாதிரி கதை பேசுறாங்க திராவிட முன்னேற்றக் கழகம் வந்த பிறகு ஆட்சி குறிப்பாக இந்த ஆட்சி வந்த பிறகு தமிழகத்தினுடைய தொழில்துறை கீழே போக ஆரம்பிச்சிருக்கு உத்தரப்பிரதேசம் போன ஆண்டு தமிழ்நாட்டை விட அதிகமான ஸ்டார்ட் அப் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க நீங்க ஹரியானாவுடைய பெர் கேபிட்டா ஜிஎஸ்டி தமிழகத்தினுடைய பெர் கேபிட்டா ஜிஎஸ்டியை விட ஹரியானா அதிகம் நீங்க எல்லா குறியீடுகளும் எடுத்து பாருங்க இரண்டாவது இருக்கும் இதற்கு முன்பு இரண்டாவது இருந்தோம் ஆனா மூன்றாவதுக்கும் இரண்டாவதுக்கும் இருக்கிற கேப் குறைஞ்சிருக்கு நான்காவதுக்கும் இரண்டாவதுக்கும் இருக்கிற கேப் குறைஞ்சிருக்கு இரண்டாயிரத்தி முப்பது வரும்பொழுது இப்பவே உத்தரப்பிரதேசம் தமிழகத்தை தொட்டுகிட்டு இருக்காங்க மிகப்பெரிய மாநிலமாக இந்தியாவினுடைய இரண்டாவது பெரிய மாநிலமாக கர்நாடகாவுக்கும் நமக்கும் இருக்கிற கேப் குறைஞ்சிருச்சு அந்த பொய்யே சொல்லவே மாட்டாங்க அதை வந்து சொல்லவே மாட்டாங்க பொய்யா பேசுவாங்க இதுக்கு முன்னாடி இரண்டாவது இருந்தோம் இரண்டாயிரத்தி இருபதுலயும் இரண்டாவதா இருந்தோம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயும் இரண்டாவதா இருக்கும் ஆனா திமுக வந்த பிறகு கேப் குறைய ஆரம்பிக்குது அடுத்த மாநிலங்கள் வேகமா நம்மளை ஓவர் டேக் பண்ணிட்டு போயிருவாங்க அண்ணா கல்வி படிப்புகள் வந்து நம்ம ஜெர்மனி போன்ற நாடுகள் ஒப்பிடும் போது பின்தங்கிடுவோம் டெக்னிக்கல் நாலேஜுங்கண்ணா நான் சொன்னது டெக்னிக்கலாக ஒரு இன்ஜினியரிங்னுடைய ஸ்கில் பற்றி சொன்னாங்கண்ணா ஒரு ஜெர்மனியில் பிராக்டிஸ் ஸ்கூல் என்கின்ற ஒரு மாடல் வச்சுருக்காங்க நம்ம இவ்வளவு இன்ஜினியர் உற்பத்தி பண்றோம் அது கோயம்புத்தூர் போன்ற ஒரு நகரத்தில் அதனால நான் உங்களுக்கு சொன்ன என்னுடைய அன்பான கருத்து என்னன்னா ஐயா இன்ஜினியரிங் மாணவர்களை நீங்க உங்க தொழில் நிறுவனத்தை கூட்டிட்டு வந்து தீட்டி வெளியே அனுப்புங்க நீங்க இன்ஜினியரிங் காலேஜோட டையப் போடுங்க கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய மாணவர்கள் இங்க இருக்கக்கூடிய சிறு குறு நிறுவனத்தில்

எலெக்ஷனுக்கு சூடே பிடிக்கல என்ன எலெக்ஷனை பற்றி யாருமே பேசல துணை ஜனாதிபதி தேர்தலுக்கே இன்னைக்கு தான் எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்கிறாங்க நாங்கள் தயாராகிட்டு இருக்கோம் அதுக்கே என்ன நோட்டிஃபிகேஷன் கொடுக்கல அதனால் காலம் வரும்பொழுது நிச்சயமாக நாம் பேசுவோம் அண்ணா அதாவது தேசிய ஜனநாயகக் கூட்டணி ஆட்சிக்கு வரணும் எந்த மாற்று கருத்தும் இல்லை மக்கள் எல்லாம் ஆதரவு கொடுக்கணும் அதுலேயும் எந்த மாற்று கருத்தும் இல்லை ஒரு எதிர்க்கட்சி தலைவர் மக்கள் மன்றத்துல போய் ஒரு கருத்தை வைக்கிறாங்கன்னா மக்கள் கேட்கணும் அதை நம்ம வரவேற்கணும் ஒரு ஆல்டர்னேட் கவர்னன்ஸ் நான் என்ன சொல்கிறேன் எதிர்க்கட்சி தலைவர் சொல்லணும் அதையும் மக்கள் கேட்கணும் இதெல்லாம் ஒரு ஆரோக்கியமான விஷயமா தான் நான் பார்க்கறது விருப்பம் அண்ணா அண்ணா ஓகே இந்த புது சென்சஸ் வரலிங்கன்னா டெமோகிராஃபிக் சார்ட் அதாவது ஓகே

தமிழ்நாடு இன்னைக்கு ஒன் பாயிண்ட் செவன் அப்படின்னா தமிழ்நாட்டுல குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு சகோதரிக்கு ஒன்று புள்ளி ஏழு விகிதாச்சாரத்தில் குழந்தை பிறகு ஒன்னு அப்படின்னா நம்முடைய குறைவாகவும் இறப்பு அதிகமாகவும் ஆரம்பிச்சிருக்கு இந்த நடக்கக்கூடிய சென்சஸ் மக்கள் தொகையில தமிழகத்தினுடைய மக்கள் தொகை டிப்பாக ஆரம்பிக்கும் ஏன்னா நம்ம ஒன் பாயிண்ட் செவன்ல இருக்கும் கேரளா நம்ம எல்லோருமே இது ஒரு அபாயகரமான சூழ்நிலை ஏன்னா ஒரு பக்கம் வேலைக்கு ஆட்கள் குறைவா இருக்கிறாங்க வடக்கிலிருந்து வரக்கூடியவர்கள் வேலையில் அதிகமாக இருக்கிறாங்க நம்மளுடைய மக்கள் தொகையும் குறைய ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு வேலையில்லா திண்டாட்டம் கொஞ்ச நாள்ல மாட்டோம் வேலை இருக்கும் ஆட்கள் இருக்க மாட்டாங்க அதனால் இதையெல்லாம் அந்த பாப்புலேஷன் கண்ட்ரோல் படித்தவர்கள் இரண்டு குழந்தைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும் சொன்னால் அப்புறம் சண்டைக்கு வந்துடுவாங்கன்னா அப்புறம் எல்லோருமே ஆரோக்கியமான குடும்பத்தில் வாழணும் இளையவர்கள் அதிகமாக இருக்கணும் அந்த பதினெட்டு இருந்து அறுபது வயசு கேப் அதிகமாகவும் பாப்புலேஷன் பலிஜிப்பாங்க அறுபது வயதுக்கு மேல இருக்கிறவங்க கொஞ்சம் குறைவாக இருக்கணும் தமிழகத்தை பொறுத்தவரை அந்த கிராஃப் மாற ஆரம்பிச்சிருக்கு இது எந்த அரசியல்வாதி மேலேயும் குற்றச்சாட்டு இல்லைங்கன்னா ஒரு ஒரு மாநிலம் வளர வளர இந்த பிரச்சனை வரத்தான் செய்யும் நாம இன்னைக்கு வளர்ந்துட்டோம் இந்த பிரச்சனை வருது யூபி எல்லாம் டூ பாயிண்ட் செவன்ல இருக்கிறாங்க டிஎஃப்ஆர் இரண்டு புள்ளி ஏன்று பீகார் மூன்று புள்ளி ஒன்னு அங்கெல்லாம் இன்னும் யங்ஸ்டர்ஸ் அதிகமா இருப்பாங்க ஸோ இந்தியாவினுடைய பொருளாதார சூழ்நிலை மாற ஆரம்பிக்கும் இன்னும் பத்து ஆண்டுகள்ல அதற்கு நாம் தயாராக வேண்டும் அரசியல்வாதிகள் இதை பத்தி பேசணும் ஆனா நிறைய நேரம் இதை பத்தி நம்ம பேசாம உப்பு இல்லாத சப்பு இல்லாத விஷயத்தெல்லாம் பேசிட்டு இருக்கோம் இதெல்லாம் பாலிசி மேக்கிங் குள்ள வர வேண்டும் என்பதற்காக தான் அந்த கருத்தை நான் முன்வைக்கிறேங்கண்ணா நம்முடைய கட்சியின் சார்பாக யார் கலந்துக்கணுமோ அவங்க கலந்து கட்சினுடைய கட்சியினுடைய மாநில தலைவர் கட்சியினுடைய சார்பாக இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர் நம்முடைய அகில இந்திய தலைவருடைய பிரதிநிதி எல்லாம் கலந்துக்கிறாங்கண்ணா அந்தந்த பகுதியில் எல்லோருமே கலந்துக்கிறாங்க நான் தொண்டனா இருந்துக்கிறேன் தலைவா நான் தொண்டனா தான் இருக்கிறேன் என் சார்பாக தலைவர் யாரு கலந்துக்கணுமோ எல்லாரும் கலந்து கலந்துக்கல அப்படின்னு வேறு வேறு வேலையில எல்லாமே இருக்கிறோம் கட்சி எனக்கு ஒரு வேலை கொடுத்திருக்கு அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கேன் கலந்து கொள்ள கூடாது கலந்துக்கணும் சார்பாக இந்த சொத்து வரி மோட சாப்பிடண்டிய பார்த்த பிறகு தமிழ்நாடு முழுவதுமே எஸ்ஐடி போட்டு இன்வெஸ்டிகேட் செய்ய வேண்டும் என்பதும் எங்களுடைய கருத்து எங்களுடைய கருத்து தலைவா நீங்க தெளிவா வந்திருக்கிறீங்க என்னைய பிரச்சனைல மாட்டி ஒன்று இதுல குழப்பமே இல்லைங்கன்னா அமித்ஷாஜி அவர்கள் ஏன்னா முன்னொன்று முரொன்னொன்று வச்சாங்கன்னா பிரின்சிபல் டிமேன் பிரின்சிபல் பொலிட்டீஷியன் மிக தெளிவாக அமித்ஷா அவர்கள் என் கூட்டணிக்கு முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி அவங்கள சென்னையில் அறிவிச்சிட்டு போயிட்டாங்க அதனால் எந்த குழப்பமே இல்லை ஏதோ ஒரு பேட்டியில சொல்லும் பொழுது அவங்க பேரை சொல்ல அதெல்லாம் காரணமே காரணமே இல்லைங்கண்ணா பேட்டியில் பேரெல்லாம் சொல்லியிருக்குறாங்க அந்த கான்டெக்ட்ஸ்ல என்டிஏங்கிற வார்த்தையை பயன்படுத்துனாங்க அதனால் இதில் எந்த குழப்பமும் இல்லை இது சும்மா சில எதிர்க்கட்சி நண்பர்கள் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துனாங்க அப்புடின்னா எல்லாரும் திமுக ராஜினாமா தான் பண்ணணும் அந்த மாதிரி ஸ்டாலின் ஐயா யாராவது முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கக்கூடிய உள்ளாட்சி பிரதிநிதி ராஜினாமா பண்ணுன்னா திமுகவினுடைய கேபினெட் எல்லாரும் ராஜினாமா பண்ணணும் திமுகவினுடைய உள்ளாட்சி பிரதிநிதிகள் எல்லாரும் ராஜினாமா பண்ணனும் முதலமைச்சர் ராஜினாமா பண்ணுமாங்கிறத அவர் மனசாட்சிக்கு விட்டுறாங்கண்ணா ஏன்னா தொடர்ந்து டிஎம்கே ஃபைல்ஸ் தொடர்ந்து பேசுகிறாள் நான் தொடர்ந்து ஊழல் குற்றச்சாட்டை வைக்கிறாள் நான் உள்ளாட்சியிலும் ஊழல் குற்றச்சாட்டு மதுரையில் வெளியே வந்திருக்குன்னா எல்லா இடத்துலையும் தணிக்கை பண்ணணும் இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அதனால் முதலமைச்சர் அது போன்ற கருத்தை வைக்கிறாங்கன்னா திமுக காரங்க மொத்தமாக ரிசைன் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிருக்கு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் நிறைய போலி கணக்குகள் தமிழ்நாட்டில் இருப்பது உண்மைதான் இதை ஆதாரபூர்வமாக ஈரோடு மாவட்டத்தில் இரண்டு பஞ்சாயத்தை சர்வே பண்ணி அதை முழுவதுமா டாக்குமெண்ட் பண்ணி மத்திய அரசுக்கு அந்த காப்பியை கோயம்புத்தூர் வாட்ஸ்அப் லெட்டர் உங்களுக்கு போட்டுறேன் நீங்கள் பாருங்கள் எப்படி ஊழல் பண்ணிருக்காங்க அதனால சகோதரர் சொல்லியிருக்கக்கூடிய நம்பரை பத்தி எனக்கு தெரியல ஆனா தமிழ்நாட்டில் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் மிகப்பெரிய அளவில் ஊழல் நடப்பது என்பது உண்மை சாம்பிளுக்கு ரெண்டு பஞ்சாயத்து டேட்டாவை இப்போ நான் உங்களுக்கு பகிரங்க <laughs> <laughs> அண்ணா அது வந்து என்டிஏனுடைய சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் அவங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அவங்க நீங்கள் கேட்ட ரெண்டாவது கேள்விக்கான பதில் அவங்க தான் சொல்லணுங்கண்ணா நான் சொன்னால் சரியாக வராதுங்கண்ணா முதல் கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேங்கண்ணா இன்னைக்கு துணை ஜனாதிபதி இன்னைக்கு ஜெய்தீப் தன்கர் அவங்க ரிசைன் பண்ணியிருக்காங்க இரண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் டேர்ம் இருந்துச்சு புதிதாக வரக்கூடிய துணை ஜனாதிபதி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஐந்து ஆண்டுகள் இருக்க போறாங்க அப்படி இருக்கும் பொழுது நிறைய பேர்கள் போதுங்கண்ணா அது எல்லாமே ஸ்பெகுலேஷன் தான் நம்மை பொறுத்தவரை நம்முடைய கட்சியிலிருந்து தீர்மானம் செய்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு இரவு யூகே போகிறாங்க நேரடியாக மால்டீவ்ஸ் போகிறாங்க யூகேலிருந்து அங்கேருந்து தூத்துக்குடி வர்றாங்க அதனால் பிரதமர் அவர்கள் இன்றிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் வெளியே இருக்கிறாங்க சனி ஞாயிறு தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க அதனால் எல்லோரும் பொறுத்திருப்போம் நல்ல ஒரு பெயர் நீங்கள் தான் சொன்னீங்க தமிழ்நாட்டிலேருந்து வந்தால் சந்தோஷம் எங்களுக்கு சந்தோஷம்தான் அது இந்தியாவிலிருந்து யார் வந்தாலும் நல்ல ஒரு பெயர் வரட்டும் ஏன்னா யூகங்கள் அதை பற்றி சொல்வது எனக்கு அனுமதி இல்லைங்கன்னா நான் சொல்லவும் கூடாது எனக்கு தெரியவும் தெரியாது சம்பந்தப்பட்டவர்கள் சரியான நேரத்துல சொல்லுவாங்க நன்றி அண்ணா டேக் கேர் அண்ணா பை அண்ணா இதை மட்டும் நான் グரூப்ல போட்டுறேன் அண்ணா அந்த ஹீரோ இப்ப இப்ப கார்ல ஏறுனவனே போறான் கார்